தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையனுக்கு திமுகவில் பதவி. செங்கோட்டையனுக்கு திமுகவில் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செங்கோட்டையன் இவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் யாரும் இவருக்கு ஆதரவாக இல்லை. பாஜகவில் அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனோ இவருக்கு ஆதரவாக இல்லை. அதே நேரத்தில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை நம்பி இவர் அரசியல் களத்தில் இறங்கவும் விரும்பவில்லை. ஆகவே தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி அவர் திமுகவில் இணைய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக தரப்பிலிருந்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. செங்கோட்டையனுக்கு திமுகவில் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நேற்றைய தினம் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார். இன்றைய தினம் வைத்தியலிங்கம் திமுகவில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. அவர்களோடு இணைந்து அந்த வரிசையில் செங்கோட்டையனும் திமுகவில் இணைகிறார். செங்கோட்டையனுக்கு திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் தரப்பு இதனை உறுதி செய்யவில்லை. ஆனால் திமுகவிலிருந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.